Welcome to Simmu's Kitchen.
5 நிமிஷத்தில் ஒரு அசத்தலான பொரியல் செய்ய முடியுமா? செய்யலான்றதுக்கு இந்த பொரியல் தான் ஒரு எடுத்துக்காட்டு. டேஸ்டியான, கலர்ஃபுல்லான, அதே சமயத்தில் சீக்கிரம் செஞ்சு முடிக்கிற ஒரு ரெசிபி இதோ உங்களுக்காக.
இதை பறிக்கிச்சு இந்த மாதிரி பால் வரும். அதனால நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி வடிய விட்டு வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடணும். நல்லா தேய்க்கணும். பாருங்க, தேய்க்கிச்சே இந்த மாதிரி பால் வருது இல்லையா, கையெல்லாம் வருது பாருங்க. இந்த பால் இருந்தால் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இது நல்லா தேய்க்க தேய்க்க இந்த பால்லாம் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தடவை வாஷ் பண்ணணும். இப்போ இந்த பக்கத்தை எடுக்கலாம்.
பப்பையா தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு அப்புறம் நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பொடியாக நறுக்கி பொரியல் பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி துருவி எடுத்து பொரியல் பண்ண போகிறேன். தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். தேங்காய் எண்ணெய் கூட பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, மிளகாய் அந்த எண்ணெயில் வறுபடைச்சே எல்லாம் சேர்ந்து வீடே மணக்கிறது.
இதுக்காக கொஞ்சமாக மஞ்சப்பொடி, மிளகு ஜீரக பொடி, ருசிக்கு தகுந்த உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. மூடச்சு அந்த தண்ணி சொட்டும் இல்லையா, அந்த தண்ணியிலேயே இந்த பப்பையா வெந்துடும். ஈஸியாக பண்ணக்கூடிய ரெசிபி, ஆனால் டேஸ்டியாக இருக்கக்கூடிய ரெசிபி. மூடி வைக்கிறேன். Tasty and colourful papaya poriyal ready.
ரோட்டிக்கு best side dish. ரசம் சாத்து கூட சாப்பிடச்சே ஆஹா ருசிக்கும்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சிம்முஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.